Hello guys, welcome back to our channel. நம்ம யூடியூப் சேனலில் இதை ஃபஸ்ட்டு பெரிய வீடியோ போட போகிறோம்.
Chegou a hora, solta o som.
ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அலாக்கோன் ஈவெண்ட்டு தான் பார்க்க போகிறோம்.
Chegou a hora, solta o som.
இந்த வீடியோவை ஃபுல்லாக வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரிய வேணும்னா இருக்கும்.
Chegou a hora, solta o som.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்கள்.
Chegou a hora, solta o som.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ், அதான் இந்த அலாக் ஈவெண்ட்டு. என்ட்ரியே சும்மா உள்ள தரமாக இருக்குது. டிஜே போட்டு அலாக் டான்ஸ் ஆடினு. இதில் வந்து ஃப்ரீ ரிவார்ட்ஸ்லாம் நிறையா இருக்குது. நம்ம போன பேட்டில் பார்த்த மாதிரியே தான். வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த ஈவெண்ட் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹோலி பீட் கார்னிவல். ப்ரோ, அதெல்லாம் எப்படி ஃப்ரீயாக கிளைம் பண்ணுறதுன்னு நினச்சிங்கன்னா அப்போ இந்த வீடியோ பாருங்கள். ஃபுல்லாக டெய்லி டாஸ்க்கு முடிச்சிருக்கிற மாதிரி தான். ஃபஸ்ட்டு என்ன நான் ஃப்ரீ ரிவார்ட்ஸ்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா ஒரு ஹோலி மியூசிக் ஒன்று, அடுத்து வந்து அந்த பிஆரில் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஒன்று போடுவோம்ல, அது 3 தரானுங்க. இதான் ஃபஸ்ட்டு இது. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு மியூசிக் ஒன்று தரானுங்க. அடுத்து 30 டேஸ்க்கு வந்து ஹோலி ஃப்ரேம் தரானுங்க, ரெக்டாங்கிள்லேயும் ஸ்கொயர்லேயும் தரானுங்க. அடுத்து மூணாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஜீப் ஒன்று தரானுங்க, கலர் வேறாக ஹோலி ஜீப்பு. இது நல்லா இருக்கா என்னன்னு தெரியல. நல்லா இருந்துச்சுன்னா கமாண்டில் சூப்பர்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்து இது என்னென்னு பார்த்தீங்கன்னா 3 யூனிவர்சல் டோக்கன் தரானுங்க. அதுக்கு முன்னாடி வந்து இன்னொரு வந்து மியூசிக் ஒன்று தரானுங்க. அடுத்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு அக்கா பண்ணுற ஒன்று தரானுங்க. அது வந்து சூப்பராக இருக்குது. சட்டை வந்து சூப்பராக இருக்குது. அப்படியே ஃபயர் நெருப்புலாம் எரியுது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் கொடுத்துருக்கானுங்க. மேலே டாப் வந்து ரெட் கலரில் கொடுத்துருக்கானுங்க. ஃபயரோட இது நல்லா தான் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் ஸ்கர்ட் கொடுத்துருக்கானுங்க. அது நல்லா தான் இருக்குது ஏதோ ஓரளவு. அடுத்து வந்து ஷூ கொடுத்துருக்கானுங்க, கண்ணாடி கொடுத்துருக்கானுங்க, அடுத்து சேர் ஸ்டைல் கொடுத்துருக்கானுங்க. இதான் ஃபுல் பண்டலு. இதை ஃபுல்லாத்தையும் நீ எப்படி முடிச்செடுக்குதுன்னு டெய்லி மிஷின் கொடுத்துருப்பாங்க. அதை எப்படி முடிக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும், லெஃப்ட் சைட் கார்னர் டெய்லி டாஸ்க்குன்னு இருக்கும். அது உள்ளே போனீங்கன்னா மிஷின் முடிக்கிற மாதிரி இருக்கும். Play 1 BR match, play 3 BR match, அந்த மாதிரி நீங்கள் மேட்ச் விளாண்டாலே உங்களுக்கு முடியும். 3 சிஎஸ்ஏ 3 பிஆர் விளாண்டா பாதி மிஷின் முடிஞ்சிடும். அடுத்து கீழே வந்தீங்கன்னா 60 மினிட்ஸ் ப்ளே பண்ணோம். அடுத்து அந்த கிரனேட்டை ஒன் டைம் யூஸ் பண்ணணும். டான்சிங் கிரனேட்டு உஷான்னு வந்திருக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ப்ளே பண்ணிங்கன்னா இது எல்லாமே முடிஞ்சிடும். இது ஈஸி தான். டெய்லியும் இந்த மாதிரி டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணாலே அந்த ஃப்ரீ டாஸ்க்கு பண்டலை எடுத்துடலாம். இதான் இந்த ஈவெண்ட்டு.
ப்ரோ, இதை வச்சு எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடில் வந்தீங்கன்னா சிஎஸ்ன்னு இருக்கும். நீங்கள் முடிச்சதுன்னா அங்கே மேலே அந்த லைட் சிம்பிள் மாதிரி ஒன்று இருக்கும். நீங்கள் அதை சிஎஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா அப்படி ஒரு ஒரு பாயிண்ட் ஆயிரும். சைடில் தெரியுதா? நான் இப்போ வந்து 3 முடிச்சிருக்கேன். அந்த மாதிரி 400 பாயிண்ட் முடிச்சா இந்த பண்டலை எடுத்துடலாம். அதுக்கப்புறம் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பெஷல்னு இருக்கும். அது உள்ள போய் பாருங்கள். அது உள்ள போனீங்கன்னா இப்படி தான் ஷோ ஆகும். Special game plane, Alok projection, panther party truck, disco balls. டிஸ்பிளேல காட்டுறதுலாம் கேம் உள்ள வரப்போகுது, இதில் பிஆரில் வரப்போகுது, சிஎஸ்ல வரப்போகுது நான் சொல்கிறேன் பாருங்கள். சிஎஸ்ஆரில் பார்த்தீங்கன்னா சவுண்ட் வேவ் ஜோன் ஒன்று, அடுத்து அப்டேட் அலாக் ஸ்கில் கார்டுன்னு வருது. இது சிஎஸ்ல வருது. ஸ்பெஷல் உள்ள போனீங்கன்னா அதுலேயும் சைடில் மிஷின் முடிக்கிற மாதிரி இருக்குது. அதையும் முடிச்சு ஃப்ரீ வாட்ச் சீக்கிரமாக கிளைம் பண்ணிக்கோங்க. அடுத்து மேலே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி ஒன்று இருக்குது. அந்த ஃபோட்டோ தொட்டிங்கன்னா நம்ம அலாக் கூட ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருக்குது. பேக்ரவுண்ட், இந்த பேக்ரவுண்ட் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு. அடுத்து வந்து நம்ம டிஜே பேக்ரவுண்ட் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு. இந்த அப்டேட் சூப்பராக தான் இருக்குது. நம்ம வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே subscribe, உங்களுக்காக கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன்.
Chegou a hora, solta o som.
சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போயிடுறேன் கைஸ்.